அனைவருக்கும் வணக்கம். எந்த வேலை தொடங்கினாலும் அதில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறவங்களும், லட்ச லட்சமாக முதல் போட்டு செய்கிற தொழிலில் லாபமே இல்லாமல் நஷ்டத்தில் போயிட்டுருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த எந்திரத்தை பச்சை அல்லது மஞ்சள் நிற காகிதத்தில் சிகப்பு நிற பேனாவால் வரைந்து தொழில் வியாபார ஸ்தலங்களில் வைங்க. இது என்ன எந்திரம்னா சௌந்தர்ய லஹரியில் வரக்கூடிய முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்திற்குரிய எந்திரம். இந்த அகிலத்தையே ஆளும் தாய் திரிபுர சுந்தரிக்காக ஆதிசங்கரர் இயற்றிய ஸ்லோகங்கள் தான் இந்த சௌந்தர்ய லஹரி. இந்த எந்திரம் இருக்கக்கூடிய இடத்துல எப்பேற்பட்ட தடைகளும் தகர்த்தெறியப்படும். எங்களுடைய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கணும் அப்படின்றதுனால எங்கள் பூஜை அறையில் சிகப்பு நிற பெயிண்டால் வரைஞ்சி வச்சுருக்கோம். இதில் ஓம் எம் ஓம்னு இருக்க மந்திரத்தை நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், அப்படி இல்லைன்னா வடமொழியான ஹிந்திலையும் எழுதிக்கலாம். இந்த எந்திரம் பலிபீடத்தை குறிக்கக்கூடியது. கோவில் நுழைவு வாயிலுக்கும் கொடிமரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடியது தான் இந்த பலிபீடம். கோவிலில் அம்பிகைக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியத்திலிருந்து கொஞ்சம் பலிபீடத்து மேலே வைப்பாங்க. ஏன்னா அன்னை அங்கே தான் உணவு உண்பதாக ஐதீகம். இந்த எந்திரம் வரைந்து உங்கள் வீட்டில் வைக்கிறதுனால அன்னை திரிபுர சுந்தரியை உங்கள் இல்லத்தில் குடியிருந்து உங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிச் செல்வாள். நல்லதே நடக்கும்.